ஏன் இந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஆரம்பிக்கப்பட்டது? எல்லாம் ஊழல் பண்றாங்க மக்களே, அதையெல்லாம் ஒழிக்கணும். அதுக்கு தான் இந்த மக்களோட நாங்கள் வந்து உள்ளம் தேடி இல்லம் நாடி வந்திருக்கோம். எனக்குன்னு ஒரு இடம் கொடுத்துருக்கீங்களே உங்க மனசுக்குள்ள, இதுக்கு மேல வேற என்னையா வேணும் எனக்கு? என்னை நீங்கள் மறவாம வச்சிருக்கீங்களே, இது போல உங்களுக்கு நான் ஏதாவது செய்யணும்னு ஆசைப்பட்டேன். அந்த தெய்வம் உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிச்சுதான் போச்சு. ஆனாலும் இந்த தெய்வத்துக்கு அதுக்கு மேல ரொம்ப பிடிச்சு போச்சு என்ன. அவங்க என்ன கூப்பிட்டாங்க, போயிருக்கேன். என் மக்களை பார்க்க நான் இங்க வந்திருக்கேன். மக்களை, நான் உங்களை விட்டு போக மாட்டேன். உங்க மனசுக்குள்ள இருப்பேன், உங்க இதயத்துல இருப்பேன், நீங்க விடுற மூச்சு காத்துல உங்களோடு கலந்திருப்பேன். மக்களே, எனக்கு ஜாதி பிடிக்காது, மதங்களும் பிடிக்காது. என் மக்கள் எல்லாம் ஒன்னா இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். எல்லாரும் ஒன்னா இருக்கணும். என் மக்களுக்கு நான் தங்க தட்டுல வச்சு தாளாட்டணும்னு நினைத்தேன். அதுதான் இன்னைக்கு பிரேமலதாவுக்கு வந்து என் மக்களை நீ காப்பாத்தணும்னு சொல்லிவிட்டு போயிருக்கேன். அவங்க இன்னைக்கு வர போறாங்க. நான் இன்னைக்கு மேலிருந்து இங்க வந்திருந்தாலும் உங்களை எல்லாம் பார்த்துட்டு அந்த தெய்வத்துக்கு நான் செல்லணும். அதனால அதுக்கப்புறமே பிரேமலதா அவர்கள் வந்து உங்களை எல்லாரும் பார்த்து உங்ககிட்ட பேச போறாங்க. நீங்க ஒரு ஆதரவு கொடுங்க. வர எலெக்ஷன்ல நீங்க தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கு நீங்க ஓட்டு போடணும். எனக்கு கொடுத்த ஆதரவு மாதிரியே பிரேமலதா அவர்களுக்கும் நீங்க கொடுக்கணும்னு இந்த இடத்துல நான் கேட்கிறேன். மக்களை, உங்க இதயத்துல கொடுத்திருக்கிற அந்த இடம் எனக்கு கொடுத்தீங்க, அதே இடத்தை விஜய பிரபாகரன் அவர்களுக்கும் கொடுக்கணும் இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன். என்ன நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நாலு ஏழைகளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. அந்த தர்மத்துல உங்களுக்கு நான் தெரிவேன். மக்களை, இயன்றதை செய்வோம், இல்லாதவர்க்கே. அது இளைஞர் எல்லாரும் இல்லாதவங்களுக்கு சாப்பாடு இல்லாதவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. ஏழை எளிய மக்களுக்கு உதவி பண்ணணும்னு இந்த நேரத்துல நான் கேட்கிறேன். மக்களை எல்லாரும் செய்வீங்களா? ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யணும். அதான் நான் உங்ககிட்ட கேட்கிறேன்.
ரொம்ப இங்க நான் வந்திருக்கிறதுல எல்லாரும் நீங்க வந்து இந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கு எல்லாரும் ஆதரவு கொடுத்து, பொதுமக்கள் எல்லாரும் ஆதரவு கொடுத்து வர இருக்கக்கூடிய 2026ல தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எப்படி இருக்கணும், சட்டசபையில இருக்கணும், நிக்கிற அத்தனை பேரும் ஜெயிக்கணும். அதான் நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன் மக்களே. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். உங்களை எல்லாம் பாக்குறதுல நான் வந்து.